Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ஊரில் ஒரு மீனவர் ஒருத்தர் இருந்தார். அந்த மீனவர் வந்து ஒரு ரொம்ப நல்ல மனுஷன், ஒரு கடுமையான உழைப்பாளி. நிறைய மீன்களை பிடிப்பார். இல்லை பிடிக்கிற மீன்களை சந்தையில் கொண்டு போய் விற்று அந்த காசை எடுத்துகிட்டு போய் தன் மனைவியும் தன் குடும்பமும், மனைவி கணவன் இவங்க ரெண்டே பேர் தான் வாழ்க்கை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க மனைவி பாருங்க, அவர் என்ன கொண்டு போய் கொடுத்தாலும் எவ்வளோ சம்பாரிச்சிட்டு வந்தாலும் பத்தலை, எனக்கு இது பத்தலை, நீ என்ன கிழிச்ச மனுஷா, ஷோ உன்னை போய் புருஷனா நான் வந்து அடைஞ்சேனே, எங்கள் அப்பன் உன்னை போய் கட்டி வச்சானே, இந்த ஆண்டவன் இருக்கானே அப்படின்னு எல்லாரையும் திட்டுவாங்க. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ திட்டுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இவர் வந்து, சி என் பொண்டாட்டி என்னை நம்பி வந்துட்டா, என்னுடைய வாழ்க்கையில் அவள் சரிபாதி, அவளை நான் நல்லா பார்த்துக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும்னு இவர் ரொம்ப இது கஷ்டப்படுவார். ஆனால் அவங்களுக்கு அந்த மதிப்பே தெரியாது. ஒரு நாள் அவர் வந்து ஒரு மீனை பிடிச்சார். அது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தங்க மீன். அந்த மீன் சொல்லிச்சு, நான் வந்து சாதாரண மீன்கள் கிடையாது, நான் மீன்களின் இளவரசன், உன்னுடைய தேவைகளை நான் வந்து பூர்த்தி பண்ணுவேன், நீங்கள் என்னை விட்டுருங்க, என்னை பிடிச்சிட்டு போகாதீங்க அப்படின்னதும் இவர் அந்த தங்க மீனை விட்டுட்டு அந்த பேசுகிற மீன் தங்க மீனை பார்த்த ஆச்சரியத்தை அப்படியே பொண்டாட்டிக்கிட்ட போய் இவர் பகிர்ந்துக்கிறார். பொண்டாட்டி திட்டுறாங்க, என்ன மனுஷன் நீ, பொழைக்க தெரியாத மனுஷனா உட்காந்துருக்கே நீ, அந்த மீனை பிடிச்சியே தங்க மீனுன்னு சொல்கிற, இளவரசன்னு அது சொல்லுதுன்னா உனக்கு என்ன வேணுமோ அதை நீ கேட்க வேண்டியதானே, தேவைகளை வேற பூர்த்தி பண்ணுறேன்னு அந்த மீன் சொல்லியிருக்குன்னா உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்ல வேண்டியதானே, இதை கூடவா உனக்கு நான் சொல்லித்தரணும், படுபாவி மனுஷா ஆச்சா புச்சான்னு அந்த அம்மா கத்த இவர் திரும்பி தலை தெறிக்க ஓடி வரார். வந்து மீனே மீனே தங்க மீனே அப்படின்னு கூப்பிட்டதும், சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு அந்த மீன் வந்து கேட்குது. எங்கள் வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒரு பெரிய வீடு வேணும் அப்படின்னு கேட்குறார். சரி நீ வீட்டுக்கு போ அப்படின்னு மீன் சொல்லுது. இவர் வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு இருக்க வேண்டிய இடத்துல ஒரு பெரிய மாளிகை இருக்குது. அவங்க மனைவி அங்கே நிற்கிறாங்க. அவர் வந்து ஓ சந்தோஷமாக மனைவி இருப்பான்னு நினச்சா பொண்டாட்டி சொல்கிறாங்க, இவ்வளோ பெரிய மாளிகை, அழகான மாளிகையில் என் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குது பார்த்தியா, மீன்கறி மாதிரி இருக்கேன் நான், என்ன இது கூடவா உனக்கு சொல்லணும்னு திரும்பி இவர் ஓடுறார். என்ன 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 வேணும்? இல்லை எங்கள் ட்ரெஸ் எல்லாம் நீ மாற்றணும். ஆ சரி போ, ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு. அங்கே போய் பார்த்தா பொண்டாட்டி வந்து ரொம்ப நிறைய அழகான ட்ரெஸ்ஸு நகைகள் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்னம்மா இப்போது ஹாப்பியா? என்ன ஹாப்பி, இவ்வளோ பெரிய வீட்டை நான் ஒரே ஆள் பெருக்கி துடைக்க முடியுமா, ஆளுங்களை வர சொல்லுன்னு. ஆ திரும்பி போகிறார் இவர். தங்க மீன் வந்து என்ன வேணும்? இல்லை எனக்கு வேலைக்காரங்க வேணும். ஆ சரி வேலைக்காரங்க வேலைக்காரங்க வந்தாச்சு. ஆ இப்போ என்ன வேலைக்காரங்க வந்தால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேணாமா, காசு வேணாமா, நிறைய காசு கேளு.
சரி, திரும்ப போகிறார் இவர். இப்போ என்ன வேணும்? நிறைய பொண்ணு, மணி, காசு எல்லாம் எங்களுக்கு வேணும். ஆ அதெல்லாம் வந்துச்சு. இப்போது நிறைய காசு இருக்குது. காசு இருந்தால் போருமா? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணாம், காசையா சாப்பிட முடியும்? என்ன அறிவுகட்ட மனுஷனாக இருக்க நீ அப்படின்னு திரும்பி அவர் ஓடுறார். ஆ எப்போ என்ன வேணும் உனக்கு? இல்லை நிறைய உணவுப் பொருள் வேணும். ஆ சரி போ, உன் வீட்டை சுற்றி நிறைய வந்து தானியங்கள் இருக்கும், பழங்கள் இருக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ சாப்பாடு கிடைச்சாச்சு, அதாவது உணவுப் பொருள்கள் இருக்குது, காசு இருக்குது, வேலை செய்யறதுக்கு வேலையாட்கள் இருக்காங்க. இப்போ அந்த அம்மா நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த அம்மாவுடைய டார்ச்சர் தாங்க முடியல. வேலைக்காரங்கெல்லாம் வந்து ரொம்ப சோகமாகவே அந்த வீட்டில் சுற்றுற மாதிரி இருக்குது. இந்த இவர் பார்க்குறாரு, என்னது இது அப்படின்னு இவரும் மனசு உடஞ்சி போய் இதுக்கு மேலே எப்படி அவளை திருப்திப்படுத்துறதுன்னு தெரியலையேன்னு சோகமாக அந்த கடற்கரையில் நடந்துட்டு இருக்கும்போது தங்க மீன் வந்து, என்ன இப்போ ஹாப்பி தானே, ஏன் நீ இப்படி இருக்க, சோகமாக இருக்க? இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் அவர் சொல்கிறார். உன் பொண்டாட்டி சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதானே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுது அந்த மீன். இவர் வீட்டுக்கு வந்து பார்த்தா பொண்டாட்டி இல்லை, ஆனால் வீடு இருக்குது, மற்றது எல்லாம் இருக்குது, பொண்டாட்டியை காணோம். இவர் ஓடி வர்றாரு, எங்கே என் மனைவியை காணோம்? உன் மனைவியா யாருமே இல்லாத இடத்துல எதுவுமே இல்லாமல் அவங்க நிம்மதியாக இருக்கிற ஒரு இடத்துக்கு அமுச்சிருக்கேன். எங்கன்னா அவங்க மேகத்தில் இருக்காங்க. ஐயோ மேகத்திலையா, வேண்டாம் பாவம், அவள் என்னதான் இருந்தாலும் அவள் நல்லவ, மனசில் எதையும் வச்சுக்காம சொல்லுவா, என் பொண்டாட்டி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அவள் ரொம்ப நல்லவோ, அவள் வந்து எனக்கு வேணும், எனக்கு வந்து அவளை பிடிக்கும், அவளை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் எனக்கு அவளை பிடிக்கும், அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு இவர் வந்து சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். சரி, உன் நல்ல மனசுக்காக உன் பொண்டாட்டியை நான் திருப்பி உனக்கே சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி அந்த மீன் சொல்லுது. இப்போ அவர் திரும்பி போனால் அவருடைய பழைய வீடு, பழைய சூழ்நிலை, மனைவி வந்து இப்போ அமைதியான ஒரு மனைவியாக அவங்க இருக்காங்க. ஆஹா, கடவுளுக்கு நன்றி, தங்க மீனுக்கு நன்றின்னு சொல்லி ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக குடும்பத்தை நடத்துகிறாங்க. நம்ம வீட்லேயும் தங்க மீன் வேணும், ஒரு மிராக்கிள் நடக்கணும்லாம் எதிர்பார்க்காதீங்க மனைவிமார்களே. அவங்க அவங்க கணவர்கள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிட்டோம், தாலி கட்டிட்டோம், இவ நம்மளை நம்பி வந்துட்டா, இவளுக்காக நாம் வாழணும், இவளுக்காக நாம் செய்யணும்னு நிறைய விஷயங்கள் நமக்காக செய்கிறாங்க. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு ஒரு கதை இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு பெரியவங்க சும்மா ஒன்றும் சொல்லிட்டு போல. நாம் கொஞ்சம் கத்துறதை நிறுத்திட்டு நம்மளுடைய பொறுப்புகளை உணர்ந்து, முக்கியமாக கைபேசியில் இருக்கிற விஷயத்தை தான் வாழ்க்கை உலகம்னு நினச்சி ஒரு மாயமான விஷயத்து பின்னாடி போய் நமக்கு அழகாக கிடைச்ச அருமையாக கிடைச்ச கணவனையும் நல்ல வாழ்க்கையும் இழந்து பிரயோஜனமே இல்லை. மாயமான விஷயத்தை ஒதுக்கி வச்சுட்டு நிதர்சனமான வாழ்க்கைக்கு வாங்க.
நீங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சீங்கன்னா, அன்பான வார்த்தைகளால் பேசுனீங்கன்னா உங்கள் கணவர் உங்களுக்கு மலையையும் பேத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. மலைன்னா நிஜமாவே மலையை கொண்டு வந்து வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னெலாம் யோசிக்கக்கூடாது. மலையளவு பாரமான வேலையாக இருந்தாலும் அதை ரொம்ப சுலபமாக உங்கள் புன்னகையால் அவர் அழகாக அதை செஞ்சு முடிப்பார் அப்படின்னு நான் சொல்ல வரேன். தெளிவாக வாழ்க்கையை புரிஞ்சுக்கோங்க. நல்லபடியாக வாழ்க்கையை வாழறதுக்கு நாம் முயற்சி பண்ணலாம். அவங்க அவங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.